omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். கடவுள் சொன்ன வார்த்தைகளை நாம எந்த அளவுக்கு நம்புகிறோமோ, எந்த அளவுக்கு பின்பற்றுகிறோமோ, அந்த அளவில் நம்ம வாழ்க்கை வளம் சேரும். நாம் இன்னைக்கு அவருடைய உருவத்துக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் அவர் சொன்ன வார்த்தைக்கு நாம் கொடுக்கல. அவரோட உருவத்தை பார்த்த உடனே கண்ணில் ஒத்திக்கிறோம். ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகளை ஃபாலோ பண்ணுறோமா? ஷீரடிக்கு அத்தனை கூட்டம் போகுது. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சாயப்பா கோயிலுக்கு வியாழக்கிழமை ஆச்சுன்னா மனித தலைகளாக இருக்கு. ஒரு ஆயிரம் பேர் கடவுளை வணங்குறாங்க அப்படின்னா அந்த ஆயிரம் பேரில் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர், பத்து பேருக்கு கம்மி, அவங்க கடவுளோட உருவத்தை தான் பார்க்குறாங்க, உருவத்தை வணங்குறாங்க. அந்த உருவம் ஜஸ்ட் உருவம், அவ்வளோதான். ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகள் இருக்கு பாருங்க, அதுதான் நமது உயிர். இங்கே எங்கிட்ட நிறைய சாய்ராம் வந்து நான் சாயப்பாவோட சிலை வச்சிருந்தேன், அது கீழே விழுந்துடுச்சு, காலு உடஞ்சிடுச்சு, ஏதாவது நடந்துடுமோ, அப்படின்னு. ஸோ உருவம், ஒரு சிலை உங்க கைக்கு கிடைக்குதுன்னா அந்த சிலையோடைய ஆரம்பம் எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்க. உடஞ்சதை வச்சு தான் உருவாக்குனாங்க. ஸோ உருவாக்குனது தான் உடஞ்சி போச்சு. புரியுதா உங்களுக்கு? சிலை வந்து இயல்பா வரல, டக்குன்னு வரல. அதுக்கு என்ன பண்ணாங்க? அதுக்கு தேவையான மண்ணுல இருந்து தான் உருவாச்சு. அப்போ மண்ணுலேருந்து உருவாச்சுன்னா உடஞ்சதை தான் மறுபடியும் உருவமா உருவாக்குனாங்க. உருவாக்கப்பட்டது தான் உடஞ்சுது. ஸோ இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப என்ன நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்? அவர் சொன்ன வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். உங்க வாழ்க்கையில அவர் சொன்ன முக்கியமான ரெண்டு பக்கம், நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வார்த்தை சொன்னார். என்னது? ஒன்று நம்பிக்கை, இன்னொன்று பொறுமை. இந்த நம்பிக்கையும் பொறுமையும் எத்தனை பேருக்கு இருக்குது? நம்ம ஷீரடிக்கு போறோம், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சாய்பாபா கோயிலுக்கு போறோம், அத்தனை பேரும் கடவுளோட உருவத்தை பார்த்து தான் வணங்குறாங்க. அது நான் தப்பு சொல்லல. ஆனா எது பிரைமரி, எது உருவத்தை விட முக்கியமானது? அவர் சொன்ன வார்த்தை. நம்பிக்கையோட இருக்கிற நமக்கு திடீர்னு ஒரு ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்குதுன்னா நம்பிக்கை இல்லாம ஏன் போறோம்? அதே போல ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம், அந்த பிரார்த்தனை நடக்கிறதுக்கு முன்னாடியே பொறுமை இருக்க மாட்டேங்குது. அப்ப அவர் சொன்ன வார்த்தைகளை நாம ஃபாலோ பண்ணியிருக்கோமா? பண்ணல. அன்பேஸோட magic number is one is return. அதாவது பத்து திரும்ப வரும் ஒன்று கொடுத்தா. அப்ப என்ன உங்களுக்கு திரும்ப வரணும்னு நினைக்கிறீங்க? உங்க வாழ்க்கைக்கு ஆசீர்வாதங்கள், உங்க வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களும். அப்ப நீங்க என்ன கொடுக்கணும்? நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அது பத்தா திரும்ப வரும். அப்போ கொடுக்கும் போது கவனம் இருக்கணும். நாம இதை கொடுக்குறோமே அதுதான் நமக்கு திரும்ப வருதே அப்படின்னு. அந்த இடத்துல நீங்க தெளிவா இருந்தா உங்களுக்கு கிடைக்கிறது அத்தனையும் நல்லதே நடக்கும், நல்லதே கிடைக்கும். அங்கேயும் வார்த்தைகள் தான், அங்கேயும் உருவம் இல்லை.
உருவ வழிபாடோட மெயினான விஷயம் என்னன்னா, அந்த கடவுளுடைய உருவத்தை நம்ம பார்க்கும்போது அது மனசுல பதிய வைப்பதற்காகத்தானே தவிர மற்றபடி வேற எதுவுமே இல்லை. ஏன்னா அவர் நம்மளோட ஆவியா இருக்காரு. பைபிள்ல சொல்லுவாங்க பரிசுத்த ஆவி, அந்த மாதிரி தான் பரிசுத்த ஆவியா நம்ம கூடவே இருக்காரு. எல்லாரும் நினைக்கிறாங்க ஷீரடியில தான்ப்பா சாயப்பா இருக்காரு அப்படி. நாமளும் நினைக்கலாமா? தப்பு இல்லையே. அப்ப எது தப்பா இருக்குதுன்னா, அவர் சொன்ன வார்த்தைகளை நாம இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்தல, அதுதான் தப்பு. அப்ப ரெண்டு மந்திரம் என்னது? பொறுமை, நம்பிக்கை. இத நாம இன்று முதல் நம்பிக்கையோட பொறுமையோட காத்துக்கிட்டு இருப்போம். நம்ம செயல்பட்டு கொண்டே இருப்போம். ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் கடவுள் கொடுக்கிறது. பொறுமையோடும் நம்பிக்கையோடு இருக்கும்போது தான் அது பலனளிக்குது. இங்க பலர் என்கிட்ட சொல்லுவாங்க, சாய்ப்பா எப்போ எனக்கு மிராக்கள் நடத்த போறாரு, எப்போ நடத்துவாங்க? ஸோ என்ன ஆகுது? எக்ஸ்பெக்டேஷன். நான் இதெல்லாம் செஞ்சிருக்கேன், நீங்க சொன்னதெல்லாம் செய்யற, ஆனா மிராக்கள் நடக்கல. நம்ம என்னைக்குமே இதெல்லாம் செய்யுங்க உங்களுக்கு அதிசயம் நடக்கும்னு சொல்லலை. இந்த மனநிலையில நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதிசயம் நடக்கும். நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோல கூட மனதோடு சாயப்பா பேசக்கூடியவர்களுக்கு தான் அவர் பல வியப்புகளையும் ஆச்சரியத்திலையும் முழுக வைப்பாரு. இப்போ மனதோட பேசக்கூடியவர்கள் யார்கிட்ட பேசுவாங்க? எங்க மன தூய்மை இருக்குதோ அங்க. அப்ப மன தூய்மை இல்லைன்னு கேட்கிறீங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்களே யோசிச்சு பாருங்க, அடுத்தவங்களோட வெற்றிய உங்க வெற்றியா கொண்டாட முடியுதா? அடுத்தவங்க வழிய உங்க வழியா நினைக்க முடியுதா? அடுத்தவங்க மேல பொறாமப்படுறத நிறுத்த முடியுதா? யாராவது நம்ம கிட்ட உதவின்னு கேட்கும்போது நமக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு கொடுத்து உதவுறது தான் என்னுடைய குணம் அப்படின்னு நினைக்க தோணுதா? அடுத்த எதிர் வீட்டு பையனுக்கு வேலை கிடைச்சிடுச்சு, நல்ல போஸ்டிங்கில் உட்காந்துருக்கான், ஆனால் என் வீட்டு பையனுக்கும் வேலை கிடைக்கல, போஸ்டிங் இல்லை, இப்படி இருக்கிறான்னு அந்த கம்பேரிஷன் பண்ணி அவங்க மேலே பொறாம, இதெல்லாம் தான் மன தூய்மை. அந்த மன தூய்மை தான் இங்கே இல்லாமல் இருக்கு. மீதி எல்லா தூய்மையும் நம்ம கிட்ட இருக்கு. இருக்க வேண்டியது இல்லை, இருக்க வேண்டியது இல்லை.
உடல் தூய்மை எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட மன தூய்மை முக்கியம். உடல் சுத்தமாக இருக்கணும், அல்ல கா இதே இல்லை. காலையில் எழுந்திரிச்சு குளிக்கிறது ரொம்ப நல்லது. உடம்புல அந்த குளிர்ச்சி படும்போது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவும் குளிருது. ஆனாலும் இன்னும் சில பல பேர் வந்து அந்த குளிக்கிறது கூட பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு குளிக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய நிறைய அம்மாக்கள் அந்த தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப தப்புங்க. காலையில் எழுந்தவுடன் என்னது? நீராடு. அப்ப காலையில செய்ய வேண்டிய வேலையை கூட நீங்க அப்புறம் செஞ்சுக்கலாம்னு சொல்லும்போது எல்லா வேலையும் கெட்டு போகுது. நீங்க அஞ்சு ஆறு மணி ஏழு மணிக்குள்ள குளிச்சிட்டீங்கன்னா நம்ம கடமையை கரெக்டா செய்ய போறோம்னு அர்த்தம். ஒரு காலத்துல எழுந்தவுடன் நீராடணும். ஆனா இன்னைக்கு சூரியன் மறையும் போது நீராடக்கூடியவர்கள் ஜாஸ்தி. அப்போ புற தூய்மையை கூட நம்ம பெண்ணுக்கு தள்ளுறோம். அப்போ அக தூய்மை எப்படி வரும்? அதாவது எளிதில் செய்யக்கூடிய வேலைகளை கூட செய்யாம இருக்கும்போது ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயத்தை நம்ம எப்படி வந்து செய்வோம்? யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? ஸோ எல்லாமே இங்க அவசியம். ஒரு ஒரு படியும் வெற்றி படிக்கட்டுக்கு போவதற்கு உண்டான பாதை தான். இந்த படி வேண்டாம் அப்படின்னா அந்த வெற்றியை நாம தள்ளி வைக்கிறோன்னு அர்த்தம். ஸோ வெற்றியை நம்ம போஸ்ட்போன் பண்றதும் தோல்வியை விரும்புறதும் ஒன்று. இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இதுதான். ஒரு விஷயத்தை நீங்க தள்ளி வைக்கிறீங்கன்னா நீங்க தோல்வியை உள்ள கொண்டு வரீங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த தோல்விகள் வேண்டாம் அப்படின்னா நாம செயல்படக்கூடிய குழந்தையா மாறணும்னு அர்த்தம். இது எல்லாம் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு கண்டிப்பா நாம போவோம். இது உண்மை, இது வெற்றி நிச்சயம், சாயின் சத்தியம். உங்களோட ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் சொல்றேனே, இப்ப சொல்றேன், இந்த நிமிஷம் இந்த நொடி உங்க டைரியில எழுதி வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கைய மாத்தணும், உங்க வாழ்க்கையில வளர்ச்சி கொடுக்கணும், உங்க வாழ்க்கையில வெளிச்சத்தை ஏற்படுத்தணும்னு சாயப்பா அயராமல் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிக்கிட்டு இருக்கார். அவர் எந்த முறையில உழைக்கிறார் தெரியுமா? உங்களுக்கு தினம் தினமும் ஒரு ஒரு டாஸ்கை கொடுக்குறாரு. என் குழந்தைங்களுக்கு இப்படிப்பட்ட விஷயத்தை கொடுக்கணும், என் குழந்தை இந்த சவால்களை எதிர்கொள்ளணும், அதற்கு தேவையான ஆற்றலையும் ஞானத்தையும் நம்பிக்கையும் யார் மூலமாவது வழங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு.
இன்னைக்கு காலையில், நேற்று காலையில் கூட ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, சாய்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு நான் உங்களுக்கு பிரே பிரார்த்தனை வைக்கணும்னு நினச்சேன், ஆனால் வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியத்தில் எனக்கு அதற்கு உண்டான பதில் கிடைச்சிடுச்சு, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அப்போ பாருங்க, எந்தெந்த வழிகளில் நீங்கள் சாய்பாபாவோட குழந்தைங்களா இருக்கிறதால எந்தெந்த வழிகளிலோ அத்தனை வழிகளையும் அவர் கவர் பண்ணுறாரு. இதுதான் அவர் அல்லும் பகலும் இரவும் பகலும் உழைத்து கொண்டே இருப்பவர் நமது சாயப்பா. அவர் ஷீரடியில் இருக்கும் போதும் அப்படிதான் இருந்தார். இன்னைக்கு ஷீரடியில் அங்கே இல்லாதப்பவும் ஆவியாக, ஒரு பரிசுத்த ஆவியாக நம்ம கூடவே இருந்து நமக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் கவனிக்கிறதுல அவரை விட்ட ஆளே இல்லை. அப்போ அவர் அவ்வளோ தூரம் உழைக்கிறாரு. நாம் என்ன செய்யணும்? நாமளும் அதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில நம்பிக்கையோட பொறுமையோட அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை முழுவதும் ஏற்றுக்கொண்டு, அதுக்கு எந்த இடத்துல சந்தேகம் இல்லாமல் ஏற்றுக்கொண்டு நாம செய்யணும் தானே. அதை நீங்க என்னைக்கு செய்யறீங்களோ அன்னைக்கு உங்க வாழ்க்கையில உருவத்தை தாண்டி அவரோட வார்த்தைகள் தான் உயிர் மிக்கது, வாழ்க்கைக்கு தேவையானது அப்படின்ற ஒரு விஷயமும் தெரியும். ஸோ இன்னமும் நம்ம மூட நம்பிக்கையில உட்காந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு இன்னமும் பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டுதான் இருக்கும். நேற்று நைட்டு கூட சாய்ராம் சொன்னாங்க, ஆ இன்னைக்கு ப்ளஸ் டூ எக்ஸாம்ஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ எல்லா குழந்தைங்களுக்கும் நாம் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நல்லா படிச்ச இருக்கிற எல்லா குழந்தைகளும் பயம் இல்லாமல் எழுதி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி அவங்க குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் சிறந்தவனாக மாறணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சாயப்பா கோயிலுக்கு கூட்டு போயிட்டு ஒரு ப்ரேயர் பண்ணலான்னு பார்த்தேன், தேங்காய் உடைக்கும் போது தேங்காய் அழுகி போயிருந்தது, எனக்கோ பயமாக இருக்குது அப்படின்னு. அப்போ தேங்காய் அழுகினதுக்கு காரணம் இவங்க கிடையாது, விற்கிறவனை பொறுத்து. ஸோ வித்தவன் அழுகின தேங்காவை கொடுக்கறதால நமக்கு எப்படி அதில் பிரச்சனையாக போகுது? ஸோ இந்த மாதிரி மூட நம்பிக்கையை எதிர்க்கணும் நம்ம. அப்போதான் நாம் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் திரும்ப திரும்ப இது மாதிரியான சிக் சிக்கல்களில் மாட்டிக்காதீங்க. ஏன்னா இப்படி நீங்கள் உள்ளே விழுந்துட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம் வெளியில் கொண்டு வருவதற்கு.
ஏன்னா என்றைக்குமே சாயப்பா சொல்லவே இல்லை, நீ தேங்காய் உடைக்கும் போது தேங்காய் அழுகி போயிருந்தா உன் வாழ்க்கை இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு எங்கேயாவது வார்த்தைகள் சொல்லி இருந்தாருன்னா நீங்கள் சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன். அப்படி சொல்லலைன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டில் ஒன்று, ஒன்று நான் திருந்தணும், இல்லை நீங்கள் திருந்தணும், அவ்வளோதான். யார் திருந்தினாலும் சாயப்பாட குழந்தைங்க, that's all. So மூட நம்பிக்கை நம்ம சாயப்பாவுக்கு என்றைக்கும் பிடிக்காது. ஸோ மனசில் நம்பிக்கையும் பொறுமையும் பார்த்து கொண்டு வாழ்க்கையில் ஒரு வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு உண்டான அத்தனை முயற்சிகளும் செய்யக்கூடிய குழந்தைகளுக்கு சாயப்பா மிக பெரிய அளவில் வாழ்க்கையை மாற்றுவார்னு சொல்லி இன்னைக்கு இருக்கக்கூடிய வாக்கு தத்துவம், மூட நம்பிக்கைக்கு எதிரானவன் நான், மூட நம்பிக்கைக்கு எதிரானவன் நான், மூட நம்பிக்கைக்கு எதிரானவன் நான். இதை இன்னைக்கு வாக்கு தத்துவமாக நம்ம பயன்படுத்துவோம். திரும்பவும் சொல்கிறேன், அது நடக்கும், இது நடக்கும், அதனால் அந்த கோயிலுக்கு போனேன், அதனால் இந்த கோயிலுக்கு போனேன், ஸோ அப்படிலாம் எதுவும் இல்லாமல் எல்லா கோயிலுக்கும் போனால் என் மனசில் ஒரு திருப்தி கிடைக்குது, ஆண்டவரோட தரிசனம்தான் எனக்கு மிக முக்கியம் அப்படின்னு நினச்சிட்டு போகிறவங்க போங்க. பட் பலனுக்காக கோயிலுக்கு போக வேண்டாம். உங்கள் மனசு நல்லா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தேவையான அத்தனை ஆசீர்வாதமும் வளத்தையும் சாயப்பா கொடுப்பார்னு சொல்லி இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்ப்பாட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.